Surah Nuh, இதுவும் மக்கியா, 28 ஆயத்துகளை கொண்ட சூரா இந்த சூரா. இந்த சூராவுக்கு Surah Nuh என்ற பெயர் வந்த காரணம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூராவுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றார். இந்த சூராவுடைய உள்ளடக்கம், இந்த சூராவுக்குள்ள என்ன இருக்குது, இந்த சூராவும் அகீதா சம்பந்தமான கொள்கை சம்பந்தமான விடயத்தை தான் பேசுது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவருடைய சமூகத்தின் பக்கம் அனுப்பினேன் என்று தொடங்கி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தாவத் கொடுத்ததையும் அவர்களை இஸ்திக்ஃபார் செய்யும்படி சொன்னதையும் அவர்கள் அதற்கு மறுத்ததையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலாவது ஆயத்திலிருந்து 14வது ஆயத்து வரை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றார். இரண்டாவது தலையங்கமாக அல்லாஹுடைய வஹ்தானியத், அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் கொதரத்துள்ளவன், வானங்களை பூமியை பார்த்து அவனை விளங்கிக் கொள்ளலாம் என்ற விடயத்தை 15வது ஆயத்திலிருந்து 20வது ஆயத்து வரை இரண்டாவது தலையங்கமாகவும், மூன்றாவது தலையங்கமாக 21வது ஆயத்திலிருந்து 28வது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் சிலை வணக்கத்திலே அவர்கள் தொடர்ந்து இருந்ததாகவும், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு கொடுக்கப்பட்ட 950 ஆண்டுகள் முடிவுற்ற பொழுது யா அல்லாஹ் இவர்களை அடியோடு அழித்து விடு என்ற துவாவை அல்லாஹ் கூறி இந்த சூறாவை அல்லாஹ் முடிக்கின்றார். ஆரம்பமாக ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்பவர் யார்? உலகத்தில் நாங்க யாரை பின்பற்ற வேணுமோ அவர்களுடைய வரலாறுகளை கட்டாயம் படித்திருக்க வேண்டும். ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்பவர் யார்? ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பப்பட்டு 1000 ஆண்டுகளுக்கு பிறகு அனுப்பப்பட்ட முதல் நபிதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம்.